பிக் பாஸ் ஃப்ரைடே லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் மற்றும் வர்ஷினி மனம் உடைந்து பேசி கொண்டு இருந்தார்கள். அதுல பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்த்துரும். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட் குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஸோ ஃப்ரை ஃப்ரைடே வந்து கொஞ்சம் லேட்டாக தானே அவங்களுக்கு லீவ் டே. பிக் பாஸ் வீட்டில் மெம்பர்ஸ்ல லீவ் டே மாதிரி தான். அதில் வர்ஷினியும் ரஞ்சித்தும் சீக்கிரமா எழுந்துட்டு வந்து வெளியே கார்டன் ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அப்போ வர்ஷினி சொல்றாங்க, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இன்னும் கொஞ்சம் பெட்டரா யூஸ் பண்ணியிருக்கணுமோ, எனக்கு இப்போதான் நான் வந்து எப்பவுமே அவசரப்பட்டிருக்க மாட்டேன், எல்லாமே நான் பொறுமையாக தான் பண்ணுவேன், எனக்கு இங்கே ஓப்பன் அப் ஆகிறதுக்கே டைம் ஆயிடுச்சு, ஸோ இந்த வாரம் எவிக்ட் ஆயிரணும் அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருக்கு. பட் அதை நினைச்சு பரவாயில்ல, ரெண்டு வாரம் வந்து நம்ம ஏதோ பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு ஆறுதலா எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே ரஞ்சித் என்ன சொல்றாரு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, ஃபீல் பண்ணாதம்மா, அதெல்லாம் நீ போன சீசன் பார்த்தல்ல, வைல்ட் கார்டுல வந்து அங்க சரிசனமா போட்டி போட்டாங்க அர்ச்சனா, அதுக்கப்புறம் தான் டைட்டில்லாம் வின் பண்ணாங்க, அந்த அளவுக்கு அங்க இருந்தது, ஸோ அந்த அளவுக்கு உனக்கும் இருக்கும், நீ கொஞ்சம் உன்ன மாதிரி தான் நானும் நானும் பொறுமையா தான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு அவர் சொன்னும்போது டிஃபரன்ஸ் இருக்குண்ணா, நீங்க ஸ்டார்டிங்லேயே வந்து ஓப்பன் ஆகுறதுக்கும் நான் வைல்ட் கார்டா வந்து ஓப்பன் ஆகிறதுக்குமே ரொம்ப கஷ்டம் இருக்கு, டிஃபர இது இருக்கு. ஸோ அதுங்காட்டியுமே ஒரு சில கூட்டம் அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு கூட்டம் இருக்கும், பிடிச்ச நபர்கள் இருப்பாங்க, அதை தாண்டி நம்ம வர்றதே பெரிய ரிஸ்க், பெரிய கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதே, என் மனசு சொல்லுது, கண்டிப்பா நீ வீட்டுக்குள்ள இருப்பேன்னு என் மனசு சொல்லுது, நீ ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுறாரு. இதுல வந்து குறிப்பா வந்து நான் என்னுடைய ரோல் நான் ஒழுங்கா பண்ணலன்ற மாதிரி பல பேர் சொல்றாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட ரோல் எது, அது எதுவுமே பிரின்சிபல் கொடுத்தாங்க, அது என்னால என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அழகா பண்ணேன். பட் எனக்கு பேச்சு திறமை இல்லாததால தான் எனக்கு பிரச்சனை. அழகா அருண் நல்லா பேசுறாரு, மஞ்சூரி நல்லா பேசுறாங்க, ஜாக்லின் நல்லா பேசுறாங்க, பேச்சு திறமையாலதான் அவங்க வீட்டுக்குள்ள சஸ்டெயின் ஆயிருக்காங்க. எனக்கும் பேசுறது இருந்தா நானும் நல்லா ரோல் பண்ணிருப்பேன், இதெல்லாம் பண்ணியிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்காவாசி ரூல் ரூல்ஸ் போட்டதே நான் தான். குறிப்பா அருண் அவர்கள் தான் அந்த பனிஷ்மெண்ட்லாம் பண்ண விடாம தடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணி இதெல்லாம் பண்ணாரே தவிர்த்து, நான் ரூல்ஸ் போட்டேன், பனிஷ்மெண்ட் கொடுத்தேன், இதெல்லாம் பண்ணேன், பட் நான் சாப்பிட்டது ஒரு பெரும் குற்றச்சாட்டா மாறிடுச்சு, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன், என்ன எல்லா இடத்துலையும் குத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க வர்ஷினி. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுலயுமே வந்து அவங்க ஒழுங்கா பண்ணலன்றது அங்கேயே சொல்லிட்டாங்க. திரும்ப வந்து இதுல வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்த உடனே அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு, அப்செட் ஆயிடுச்சு. அதான் நான் சொல்லிட்டேன், எனக்கு யார் மேலேயாவது கோவம் ஃபீலிங்ஸ் இருந்ததுன்னா நான் சாப்பிட மாட்டேன், நேற்று நைட்டும் சாப்பிடல, இன்னைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி உண்ணாவிரதம் போராட்டத்தில் ஈடுபடுகிறார் வர்ஷினி அவர்கள். ஸோ மற்றவங்க காயப்படுத்தியிருக்காங்க, அதனால ஏற்றுக்க முடியல அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்கு. ஏமா நீங்க இப்படி இருக்க, சாப்பிடுமா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு அதை ஃபோக்கஸ் பண்ண பாரு, இதெல்லாம் ஒன்றும் பண்ணாத அப்படின்ற மாதிரி ரஞ்சித் பேசிட்டு இருக்காரு. பட் நேற்று ஒஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு வர்ஷினி டிசர்விங் இல்லைங்க. டிசர்விங்கான கே அவங்கள விட டிசர்விங்கான கேண்டிடேட் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க, தப்போ சரியோ, ஆனா கண்டென்ட் கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டென்ட் ஏதோ ஒரு ரீதியில வந்திருக்கு. ஸோ அந்த செலெக்ஷனே தப்பு தான். அந்த ரீதியில அவங்க கோவப்படுறதும் ஒரு நியாயம் இருக்கு அப்படின்றது தான் நான் பாக்குறேன். ஒண்ணு.
உடனே ரஞ்சித் சொல்றாரு, நம்ம வந்து கோவப்படலை, கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்பட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்ம சொல்லும் போது, ஏங்க எனக்கெல்லாம் கோவப்படுற சுச்சுவேஷனே வரலங்க அப்படின்ற மாதிரி ரஞ்சித் சொல்றாரு. என்னது கோவப்படுற சுச்சுவேஷன் வரலையா? நீங்க அப்படியே சுச்சுவேஷன் கோவப்படுற மாதிரி சண்டை போட்டா அப்ப கோவப்படலாம், இவங்க என்ன போடுறானுங்க ஒண்ணுமே போறதுல, அப்புறம் எதுக்கு கோவப்படணும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இல்லைன்னா மட்டும் நீங்க கோவப்பட்டு கோவப்பட்டிருப்பீங்க அப்படித்தானே, இதை நாங்க நம்பணும். ரஞ்சித் சார் என்ன நடந்தாலும் சரி, இந்த வீட்டுல யாரு மாறினாலும் சரி, ரூலே மாறினாலும் சரி, நீங்க மட்டும் கோவப்பட மாட்டீங்க. அதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. நீங்க கோவப்படாம ஒரு நல்ல பேர் வாங்கணும் தானே வழி அவரே சொல்றாரு. இப்ப நம்ம எல்லாம் ஒரு இடத்துல போய் நல்ல பேர் வாங்கணும் தானே முயற்சி பண்ணி வருவோம், அதனாலதான் இந்த ஷோக்கு இப்ப வந்திருக்கோம். ஸோ நான் நல்ல பேர் எடுக்க தான் வந்திருக்கேன், வேற எதுக்கும் வரலன்றதை அவரே சொல்றாரு. ஸோ ரஞ்சித் சார் வந்து கோவப்பட்டாலும் கோவப்பட மாட்டாரு தவிர்த்து அந்த ரஞ்சித் மேல இருக்கிற பேரை மாத்த தான் முயற்சி பண்ணுவேனே தவிர்த்து தூளி செகண்ட் கூட என் மூஞ்சில ரியாக்ஷன் வராதே, எப்படி காட்டுவேனான்னு காட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. குறிப்பா இந்த கிச்சன் பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஓகே, ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னா அது தெரியாம நடக்கும் போது விட்டுறணும், தெரியாம நடந்திருக்கு, அதை வந்து அவர் திரும்ப ஆர்கியூ நம்ம பேசி நம்மளை ஆர்கியூ பண்ணா அந்த மாதிரி சுச்சுவேஷன் யாருமே வரலங்க. என்னை வந்து ரியாக்ட் பண்ண வைங்க, எனக்கு எதிராக கோவப்படுங்க, நான் கோவப்படலைன்னா என்ன கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது பல சுச்சுவேஷன் அமைஞ்சுது, அது எல்லா இடத்துலயுமே நீங்க தவிர்த்துட்டு சைலண்டா போயிட்டு இருக்கீங்க அப்படின்றதுதான் point. So Ranjith title win பண்ணுவோனா இல்லையான்னு தெரியல, பட் நம்ம வந்து மைண்ட் வைஸ் ரெடி ஆயிடணுமா, எப்போ போகணுன்றது ரெடி ஆயிடணும். முன்ன அது வந்து ஃபைனலா இருக்கலாம், முன்னாடியா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆயிட்டு நம்ம இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றதுதான் பாயிண்ட். ஆனா மக்கள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இவங்க பாக்குறாங்களோ இல்லையோ, மக்கள் தெல்ல தெளிவா பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி டிசைட் பண்ணி இது பண்ணுவாங்க. ஸோ உங்களை ஒரு ஒரு பையனை இப்படி போட்டு அடிக்கிறாங்களா, மக்கள் என்னங்க அவனை போய் அடிக்கிற அநியாயம் நடக்குதுன்னு வந்து உங்களுக்காக வந்து நிற்பாங்க, குரல் கொடுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஓட்டு போட்டு காப்பாற்றுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஆனா இந்த கேமை பொறுத்தவரையும் என்னன்னா, இப்ப நம்ம கூட இருக்கவே நமக்கு குத்துவான், அதுதான் கேம். இப்ப for example boys versus boys ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டாங்க, கேர்ள்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டாங்க. கம்பல்சரி ரெண்டு பேர் நம்மளை சொல்லி தானே ஆகணும், சொல்லாம இருக்கணும். நம்மளும் ரெண்டு பேர் சொல்லணும், அவனுங்களும் ரெண்டு பேர் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் கேம் பிளே இருக்கு. ஸோ எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். எதையுமே மனசுக்கு எடுத்துக்காம அப்படியே லைட்டா பார்த்துட்டு போட்டா நமக்கு நல்லதுன்ற மாதிரி அட்வைஸ்லாம் பண்றாரு. அப்ப தெல்ல தெளிவான பிளானோட தான் வந்திருக்காரு ரஞ்சித். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய் மக்களே.